அப்பா வரும்போது.
Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக, ஃபெர்டிலிட்டி ரிலேட்டடாக டெய்லி ஒரு வீடியோ வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அதுலேயும் முக்கியமாக நேச்சுரல் ப்ரெக்னென்சிக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து டெய்லி வந்து ஒரு வீடியோ பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து நம்ம நிறைய டயட் டிப்ஸ், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய மூலிகைகளை பயன்படுத்துறது, ஹோம் ரெமெடிஸ், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு இடையில நம்ம அப்பப்போ சில விஷயங்கள் சொல்லுவோம். என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த குழந்தை பாக்கியத்துக்குன்னே ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய சில ஃபெஸ்டிவல்ஸ், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா விரதங்கள், இப்படி நிறைய விஷயங்களையும் நம்ம அப்பப்போ சொல்கிறது உண்டு. அந்த வகையில் நம்ம ஒவ்வொரு மாதமுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை சஷ்டி விரதம். இந்த வளர்பிறை சஷ்டி விரதத்தை பற்றி ஒவ்வொரு மாதமுமே நம்ம வந்து வீடியோ போடுவோம். எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் எனக்கு வந்து சஷ்டி விரதம்னா என்னன்னே தெரியாதுக்கா, ஆனால் உங்கள் சேனலை பார்த்து அந்த விரதத்தை நான் இருந்தேன், இன்றைக்கி கன்சீவ் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்படி சஷ்டி விரதத்தை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் வந்து இதை பற்றி முன்னாடியே தெரிஞ்சுக்கணும், முன்னாடியே நம்ம அட்வான்ஸ்டாக வீடியோ போடும்போது அவங்க அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்கும், இல்லை இது வரைக்கும் தெரியாதவங்களும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு மாதமுமே இந்த சஷ்டி, அதுவும் வளர்பிறை சஷ்டி விரதம் வந்து எப்போ வருது, அந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். அது ஏன் வளர்பிறை சஷ்டி விரதம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஒரு நல்ல விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அதை வளர்பிறையில் ஸ்டார்ட் பண்ணால் அது நல்லபடியாக ந சக்ஸஸ் ஆகும், வளர்ந்துக்கிட்டே போகும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களோட நம்பிக்கை. ஸோ அந்த வகையில் நீங்கள் குழந்தை பாக்கியத்துக்காகவே வந்து இந்த விரதம் இருக்க ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வளர்பிறையில் இந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுறது தான் நல்லதாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து வளர்பிறை சஷ்டி விரதத்தை பற்றி நம்ம சொல்கிறோம். இந்த மாதத்துக்கான வளர்பிறை சஷ்டி விரதம் வந்து என்னைக்கு வருது, அந்த விரதத்தை வந்து எப்படி இருக்கணும், எ எப்படி இருந்தால் நமக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக நேச்சுரலாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேச்சுரல் ப்ரெக்னென்சிக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் இந்த விரதம் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த வளர்பிறை சஷ்டி விரதம் அப்படிங்கிறது குழந்தை பாக்கியத்துக்காக விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு கரெக்டான விஷயமா இருக்கும். வளர்பிறையில் ஆரம்பித்து அதுக்கப்புறமா ஒவ்வொரு மந்த்துமே அந்த வளர்பிறை சஷ்டி மட்டும் இருந்தால் போதும். தேய்பிறை சஷ்டி வந்து ஜஸ்ட்டு நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடாம கொஞ்சம் சுத்தபத்தமாக இருந்துக்கிட்டாலே போதும், விரதம் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ இந்த வளர்பிறை சஷ்டி விரதம் இந்த October மாதத்துக்கு எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ரெண்டே நாள் தான் இருக்குது. வர எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த வளர்பிறை சஷ்டி விரதம் வருது. திரும்பவும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, வர்ற செவ்வாய்க்கிழமை October எட்டாம் தேதி இந்த வளர்பிறை சஷ்டி விரதம் வந்து வருது.
நான் முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இதுக்கு வந்து கரெக்டான மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சஷ்டியில் இருந்தால் பெண்களோட அகப்பையான கருப்பையில் குழந்தை வரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அந்தளவுக்கு குழந்தை பாக்கியத்துக்கே வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு கடுமையான விரதம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அது வந்து இந்த சஷ்டி விரதம் தான். இந்த சஷ்டி அப்படிங்கிறது இப்போ வர தீபாவளி டைமில் வந்து பார்த்திங்கன்னா மகா கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு நாள் தொடர்ந்து இருப்பாங்க. அது ஏழு நாள் கண்டினியூஸாக இருக்கிறது. நிறைய பேர் அப்போ இருப்பாங்க. பட் சில பேருக்கு வந்து அதை அதை வந்து கண்டினியூ பண்ண முடியாமல் இருந்தாலோ, இல்லை அந்த விரதத்தை விட வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்க அப்படின்னாலோ, இந்த மாத சஷ்டி விரதத்தை நீங்கள் தவறாமல் மாதத்தில் ஒரு நாள் மட்டும் நீங்கள் இருந்தாலே போதும். அதே அளவுக்கு ஈக்குவலாக உங்களுக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கும். ஆனால் ஒரே மாதத்தில் கிடைக்குதோ இல்லையோ, நீங்கள் அடுத்தடுத்து விரதங்கள் இருக்க இருக்க இது கிடைக்கும். இதில் இன்னொரு ஒரு சயின்டிஃபிக்கான விஷயமும் என்ன இருக்குது அப்படின்னா, கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மாதத்துக்கு ஒரு முறையாவது ஃபாஸ்டிங் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்மளோட ல லைஃப் ஸ்டைலில். ஏன்னா வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த இன்ஃபர்டிலிட்டி அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாலே அதுக்கு முக்கியமான விஷயம் அவங்களோட லைஃப் ஸ்டைல் தான். அப்போ அவங்களோட உடம்பு வந்து நல்லா டிடாக்ஸ் ஆகி அவங்களுக்கு வந்து அந்த க கன்செப்ஷன் அப்படிங்கிறது சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த விரதம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இதை வந்து அப்படியும் கூட எடுத்துக்கலாம். இப்போது இந்த வளர்பிறை சஷ்டி விரதம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் வர எட்டாம் தேதி சொன்னேன் இல்லையா, நீங்கள் வந்து முதல் நாள் ஏழாம் தேதியே வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி மாப் போட்டு பெட்ஷீட்டெல்லாம் அலசி வீடை வந்து நல்லா சுத்தப்படுத்தி முதல் நாள்லேருந்தே நான்வெஜ் சாப்பிடாம நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். அடுத்த நாள் காலையில் எட்டு மணிக்கு, எட்டாம் தேதி காலையில் ஆறு மணிக்கே வந்து பார்த்திங்கன்னா சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து நல்லா தலைக்கு குளிச்சுட்டு உங்களோட பூஜை அறையை நல்லா க்ளீன் பண்ணி நீட் பண்ணி பூவெல்லாம் போட்டு அலங்கரிச்சுட்டு ஷட்கோண கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சரவண பவ அப்படின்னு எழுதுகிற அளவுக்கு ஆறு கோணங்கள் இருக்கிற மாதிரியான ஷட்கோண கோலம் இருக்கும். அதை வந்து நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா வரும். அந்த கோலத்தை போட்டு அதில் ஆறு நெய் தீபம் ஏற்றி வெத்தலை பாக்கு கம்பல்சரியாக சாமிக்கு வைக்கணும். ஏன்னா எந்த விரதம் நீங்கள் ஆரம்பித்தாலும் அதை ஸ்டார்ட் பண்ணாலும் அது வெத்தலை பாக்கு வச்சு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ வெத்தலை பாக்கு கம்பல்சரி வைக்கணும். அது கூட பழமோ பா ஒரு டம்ளர் பாலோ இல்லை எது வேணாலும் நீங்கள் வச்சு நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக ஏதாவது வீட்டில் வந்து பண்ணணும்னு தோணுது, பண்ணி நான் வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ண போகிறேன் அப்படின்னா அது கூட நீங்கள் செய்யலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணி நீங்கள் காலையில் நெய்வேத்தியம் பண்ணி பூஜையை ஆரம்பித்து உங்களோட விரதத்தை நீங்கள் வந்து ஆரம்பிச்சுக்கணும். ஆரம்பிச்சுட்டு அன்றைக்கி ஃபுல் டே முருகன் சிந்தனையிலே இருக்கணும். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா திருப்புகழ், குழந்தை பாக்கியத்துக்குன்னே படிக்கக்கூடிய திருப்புகழ் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து படித்து அன்றைக்கி ஃபுல் டே வந்து அப்படியே இருந்தீங்க அப்படின்னா ஈவினிங் ஆறு மணி வரைக்கும், என்றைக்குமே இந்த விரதம் அப்படிங்கிறது காலையில் ஆறு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும். ஈவினிங் ஆறு மணிக்கு விரதம் இருக்க விரதம் இருந்தீங்க அப்படின்னா ஆறு மணி வரைக்கும் விரதத்தை இருந்துட்டு அதுக்கப்புறமா வீட்டில் திருப்பியும் அதே மாதிரியே விளக்கேற்றி நெய்வேத்தியம் பண்ணி வீட்டில் கும்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் ஆலயத்துக்கு போய் நெய் தீபம் போட்டு அந்த விரதத்தை முடிச்சுட்டு வந்துடலாம். இதுக்கிடையில் அந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுல நிறைய முறைகள் இருக்குது. அதை நான் இப்போ ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இது வந்து ரொம்ப கடுமையான விரதம் அப்படிங்கிறது நான் சொல்லிட்டேன். இப்போ வந்து சில மாடிஃபிகேஷன்ஸ் வந்துருச்சு. பட் முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடுமையாக இருப்பாங்க இந்த சஷ்டி விரதத்தை. அப்படி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மிளகு விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மூணு வேளையுமே ஒரு மிளகு மட்டும் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பச்சை தண்ணி கூட குடிக்காமல் விரதம் இருப்பாங்க. இல்லைனா வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. அப்புறம் பால் விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மூணு வேளையுமே ஒரு கிளாஸ் பால் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்கிறது. அப்புறம் பழ விரதம், மூணு வேளையும் ஏதாவது ஒரு பழம், அதாவது இந்த பாலாக இருந்தாலும் சரி பழமாக இருந்தாலும் சரி, நம்ம வயிற்று பசிக்கு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறது கிடையாது. ஒரு பழம் தான், அது எதுவாக இருந்தாலும் வாழைப்பழமாக இருந்தால் பெஸ்ட், அது உங்களுக்கு நல்ல எனர்ஜி கொடுக்கும். ஸோ ஒரு பழம் அதை மட்டும் மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு விரதம் இருந்துட்டு ஈவினிங் நான் சொன்ன மாதிரி விரதத்தை முடிச்சுட்டு நைட்டு வந்து ஏதாவது டிஃபன் ஏதாவது சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை விட்டுக்கலாம். அப்படி இல்லை என்னால் வந்து எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னா பால் பழ விரதம் இருக்கலாம். அதாவது மூணு வேளையுமே ஒரு கிளாஸ் பால் ஒரு பழம் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். அது சில பேருக்கு வந்து இல்லை எனக்கு இந்த மாதிரியெல்லாம் முடியவே முடியாது, எனக்கு சாப்பிடாம இருக்கிறதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு பொழுது இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காலையில் மட்டும் சாப்பிடாம மத்தியானம் பதினோரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் விரதம் விட்டு இலை சாப்பாடு போட்டு சாமிக்கு படைச்சி விரதத்தை விடுறது, அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா மூணு வேளையுமே வெறும் டிஃபன் மட்டும் சாப்பிடுவாங்க. அதாவது வெறும் இட்லி, ரெண்டு இட்லி மூணு வேளையுமே அந்த மாதிரி, இல்லை மூணு வேளையுமே தயிர் சாதம் அந்த மாதிரி சாத்வீகமாக என்ன உணவு இருக்கோ அதை மட்டும் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு விரதம் இருந்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து விரத முறை. இப்போ நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ஒருவேளை மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எது பெனிஃபிட்டாக இருக்கும்னா பால் பழ விரதம் வந்து பெனிஃபிட்டாகவும் இருக்கும், நல்லா டிடாக்ஸும் ஆகும். ஸோ குழந்தைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த பால் பழ விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே பொருத்தமானதாக இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த முறையில் நீங்கள் வந்து விரதம் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த முருகனோட அருள் ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கும். இதுலேயும் நிறைய பேர் வந்து நினைப்பீங்க விரதம் இருந்தாதானா அப்படின்னு. கண்டிப்பாக இல்லை. கடவுள் வந்து நமக்கு இந்த மாதிரி கஷ்டப்பட்டு விரதம் இருந்தால் தான் நான் வந்து உனக்கு நல்லது செய்வேன் அப்படின்னு எந்த கடவுளும் சொல்லலை. ஸோ அதனால் உங்களால் முடியலை அப்படின்னா நீங்கள் அதை நினச்சி கவலைப்பட வேண்டாம். உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் செய்யலாம். விரதமே இருக்காமல் அன்றைக்கி ஃபுல் டே வந்து நான்வெஜ் மட்டும் சாப்பிடாம சுத்தமாக இருந்து காலையில் நம்ம இப்போ எப்படி விரதத்துக்கு என்ன முறைகள் சொன்னோமோ அது மாதிரி காலையில் அந்த மாதிரி நீங்கள் வந்து நெ ஷட்கோண கோலம் போட்டு நெய் தீபம் ஏற்றி காலையில் சாமி கும்பிட்டுட்டு அன்றைக்கி ஃபுல் டே முருகன் சிந்தனையில் இருந்துட்டு ஈவினிங் வந்து இதே மாதிரியே திரும்பவும் விளக்கேற்றி பக்கத்தில் இருக்கிற முருகன் ஆலயத்துக்கும் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த விர இந்த சஷ்டி விரதத்தை நீங்கள் வந்து சாமி கும்பிட்டு நீங்கள் அனுஷ்டித்தாலும் போதும். ஸோ இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை, நம்ம மனசு சம்மந்தப்பட்ட விஷயம். நம்ம முழு நம்பிக்கையோடு எது செஞ்சாலுமே அது நமக்கு நல்லபடியாக சக்ஸஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.